வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, V K N தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனேஸ். எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் இந்த காணொலியின் கீழ் இருக்கின்ற சப்ஸ்கிரைப் பட்டினை ஒருமுறை கிளிக் செய்துவிட்டு எங்களுடன் இணைந்திருங்கள். பூநகரி பிரதேச வைத்தியசாலையில் பூநகரி பிரதேச வைத்தியசாலை உத்தியோகத்தர்களும் பூநகரி வேரவில் வைத்தியசாலை உத்தியோகத்தர்களும் இணைந்து சிநேகபூர்வமான சிறப்பான விளையாட்டு நிகழ்வு ஒன்றை நடாத்தியிருந்தார்கள். அந்த நிகழ்வினுடைய ஆரம்ப நிகழ்வுகளின் பதிவுகளோடு தான் தற்போது நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். இதனை அடுத்து வருகின்ற காணொலியில் அங்கு நடைபெற்ற சிறப்பான விளையாட்டு நிகழ்வுகளை நீங்கள் பார்வையிடலாம். தொடர்ந்தும் எங்கள் காணொலியோடு இணைந்திருங்கள்.
சுழி போட்டு செயல் தொடங்க வைத்தவா, வேளாண்மை பெருக்கிய நெல்முத்து நாயகா. சுழி போட்டு செயல் தொடங்க வைத்தவா, வேளாண்மை பெருக்கிய நெல்முத்து நாயகா. எதற்கும் நீயே முதற் பொருளானவா, ஊரெல்லாம் உன்னை தொழுதே நெல்முத்து நாயகா. எதற்கும் நீயே முதற் பொருளானவா, ஊரெல்லாம் உன்னை தொழுதே நெல்முத்து நாயகா. நாயகனே வினைகள் அறுத்தவனே, விந்தைகளும் நீயே புரிந்தவனே, கணபதியே கருணை கொண்டவனே, கல்மடுவில் கருணையை பொழிபவனே. நாயகனே வினைகள் அறுத்தவனே, விந்தைகளும் நீயே புரிந்தவனே, கணபதியே கருணை கொண்டவனே, கல்மடுவில் கருணையை பொழிபவனே. துளி போட்டு செயல் தொடங்க வைத்தவா, வேளாண்மை பெருக்கிய நெல்முத்து நாயகா.
ஸ்ரீலங்கா தாயே நம் ஸ்ரீலங்கா நமோ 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 தாயே, நம் ஸ்ரீலங்கா நமோ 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 தாயே. நல்லெழில் பொழில் சிரணி நலங்கள் யாவும் நிறைவான் மணிலங்கா, ஞாலம் புகழ் வள வயல் நதி மலை மலர் நரும் சோலை கொள்ளங்கா, நமதொரு புகலிடமென ஒளிர்வாய் நமதுதியேல் தாயே, நமதலை நினைந்தடி மேல் வைத்தோமே நமதுயிரே தாயே, நம் ஸ்ரீலங்கா நமோ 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 தாயே தாயே.
ஆகவே இரண்டு வைத்தியசாலையினுடைய கிரிக்கெட் போட்டியில் பங்கு பெற்றுகின்ற பெண் பெண் வீராங்கனைகள் மைதானத்துக்கு செல்லுமாறு அழைத்துக் கொள்கின்றோம். இன்றைய போட்டியின் நடுவர்களாக உடற்பயிற்சி ஆசிரியர் சாதனா அவர்களும் தொடர்ந்து சங்கீத ஆசிரியர்களும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். விளையாட்டுகள் ஆரம்பமாகும். மைதானத்துக்கு செல்லுமாறு இரண்டு பெண் இரண்டு அணிகளுடைய பெண் அணிகளையும் கேட்டுக்கொள்கின்றோம்.
நாங்க வேற இடம் போய் விளையாடுவோம் வா. பேசாம.
ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் ஐந்தாம் தேதி ஆகிய இன்று வேரவில் வைத்தியசாலையும் பூநகரி வைத்தியசாலையும் சிநேகபூர்வமான விளையாட்டுத் தொடர் ஒன்றை இந்த ஆண்டு முதல் நாங்கள் ஆரம்பிக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி இன்று காலை எட்டு முப்பதுக்கு ஆரம்பமாகின்ற இந்த விளையாட்டுத் தொடரானது இனிவரும் காலங்களில் ஓராண்டுக்கு ஒரு முறை அல்லது ஈராண்டு இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சிநேகபூர்வமாக ஆட்டமாக அமையும். இந்த ஆட்டத்தை தொடர்ந்து நாங்கள் ஜூலை மாதத்திலே எம்ஓஎச் கிண்ணம் ஒன்றையும் நடத்தலாம் என்று எண்ணியிருக்கின்றோம். உண்மையாகவே பலத்த வேலை பழுக்களுக்கு மத்தியிலே நாங்கள் இவற்றை செய்து வருகின்றோம். எங்களுடைய சுகாதாரத்துறையில் நாங்கள் சிறப்பாக செய்து செய்து வருகின்ற போதும் எங்களுக்கும் ஓய்வு உள்ள நிலைமைகள் உற்சாகமாக இருக்க வேண்டும் என்ற காரணத்தினால் செய்து வருகின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருடாந்த இடமாற்றத்தின் போது மிக சிறந்த விளையாட்டு வீரர்களான தவராசா அவர்களை நாங்கள் வேரவில் வைத்தியசாலைக்கு இடமாற்றம் பெற்று சென்றிருக்கின்றார். டாக்டர் ஆன் லாவஞ்சி அவர்கள் வைத்திய வேரவில் வைத்தியசாலையினுடைய வைத்தியராக பணியாற்றி வருகின்றார். டிஸ்பென்சர் சர்வதன் அவர்கள் வேரவில் வைத்தியசாலைக்கு மாற்றம் பெற்றிருக்கின்றார். இத்தகைய சிறந்த விளையாட்டு வீரர்களை எல்லாவர்களையும் வேர வேரவில் வைத்தியசாலைக்கு நாங்கள் வழங்கி இருக்கின்ற போதும் இந்த போட்டியில் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்ற ஒரு நம்பிக்கையில் இந்த கிண்ணத்திற்காக நாங்கள் வேரவில் வைத்தியசாலையை பூநகரி வைத்தியசாலைக்கு அழைத்திருக்கின்றோம். இவ்வாறான மிகவும் பெரிய ஜாம்பவான்களின் விளையாட்டுகளாக நடக்கின்ற கிரிக்கெட் போட்டி, பெண்கள் கிரிக்கெட் போட்டி பத்து ஓவர், ஆண்கள் கிரிக்கெட் போட்டி பத்து ஓவர், காற்பந்தாட்டம், பந்து பரிமாற்றம், வலைப்பந்தாட்டம் இப்படியான சிறந்த விளையாட்டுக்களை இன்றைய ஒரு நாளில் விளையாடி பார்ப்பதன் மூலமாக ஒரு முன்னுதாரணமாக விளங்க வேண்டும் என்பதிலும் முன்னுதாரணமாக விளங்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வருகின்ற சிங்கள தமிழ் புத்தாண்டை முன்னிட்டும் அதே சரியான காலப்பகுதியில் முதன் முதலாக இந்த விளையாட்டுகளை இன்று நாங்கள் அறிமுகம் செய்வதில் இந்த வருடம் அறிமுகம் செய்வதில் மகிழ்ச்சி அடைவதோடு அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதோடு எல்லாவற்றிற்கும் இறைவன் அருளர் பாலிக்க வேண்டும் என்றும் காலநிலை இடம் கொடுக்க வேண்டும் என்றும் கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.